பள்ளிகள், நீங்க பள்ளிகளை பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பற்றாக்குறை. இன்னைக்கு அரசாங்க பள்ளியில் முழுமையான ஆசிரியர் இல்லை. அதனால கல்வித்தரம் இன்றைக்கு குறைஞ்சு போச்சு. அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருநூத்தி ஏழு அரசு பள்ளிகள் மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. இந்த அரசு மீண்டும் திறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் திறந்த மாதிரி தெரியல. ஆக ஒரு அரசாங்க பள்ளி எதற்காக திறக்கிறோம்? ஏழை மாணவர்கள் அந்த அரசு பள்ளியை படித்து அவர்கள் உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நிறைய பள்ளிகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கும்போது திறக்கப்பட்டது. அதாவது கல்வியே வளர்ச்சி அடைய வேண்டும். இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை மக்கள் அதிகமாக கல்வி கற்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாம பள்ளிகளை திறந்தோம். ஆனால் திமுக ஆட்சியில் அரசு பள்ளியில மூடியது திமுக. அதோட இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிக்கு கூடுதலா போய் சேர்ந்திருக்காங்க. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் அரசு பள்ளி படிக்கிற மாணவருடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்குது. ஏன்? சரியான ஆசிரியர் கிடையாது, வகுப்புல சரியான ஆசிரியர் கிடையாது, சரியா தரமா கல்வி கிடையாது. இதனால அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவருடைய எண்ணிக்கை குறைஞ்சு தனியார் பள்ளியில் சேரக்கூடிய அவலநிலை இந்த ஆட்சியில் பார்க்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அது மட்டும் இல்ல, இன்றைக்கு ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க அரசு பள்ளியில் அனைத்திலுமே தலைமை ஆசிரியருக்கு. அதுல ஒவ்வொரு வகுப்பறையிலையும் மாணவர் யாராவது போதைப் பொருள் பயன்படுத்துறாங்களான்னு எவ்வளவு அவமானமா இருக்குது. ஒரு அரசாங்கம் தலைமை ஆசிரியருக்கு, அரசு பள்ளியில் இருக்கிற தலைமை ஆசிரியருக்கு ஒரு சுற்றறிக்கை. அந்த சுற்றறிக்கையில் உங்களுடைய பள்ளியில வகுப்பறையில எந்த மாணவன் இந்த போதை பொருள் பயன்படுத்துகிறார் விவரத்தை கேட்டுக்கிறாங்க. ஏய்யா, இதுக்காக இப்போ அரசாங்க பள்ளிக்கூடம் நடத்துகிறோம்? உங்க பள்ளியில யார் சிறந்த மாணவன் கேளு, சிறந்த விளையாட்டு வீரன் கேளு, சிறந்த ஒழுக்கமுள்ளவன் கேளு. அதை விட்டுட்டு நம்ம மாணவர்களை கொச்சைப்படுத்துகின்ற விதமாக இந்த அரசாங்கம் தலைமை ஆசிரியருக்கு இப்படிப்பட்ட சுற்றறிக்கை விட்டு அரசாங்கம் தொடர வேண்டுமா? நான் ஏற்கனவே நான் குறிப்பிட்டேன், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டில் தமிழகத்திலே போதை பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது, அதை கட்டுப்படுத்துங்கள் என்று சட்டமன்றத்தில் முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சேன். ஊடகத்தின் வாயிலாக பேட்டி கொடுத்தேன், அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டேன். ஆனால் விடியா திமுக அரசு அவள் அதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் இன்றைய தினம் இன்றைக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக மாறி இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை ஏற்பட்டு விட்டது. இன்றைய தினம் முதலமைச்சரே தொலைக்காட்சியின் வாயிலாக செய்தி கொடுக்கின்றார், இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்ப எல்லாம் போதைக்கு அடிமையாகி அவர் சீரழிந்த பிறகு இந்த உபதேசம் சொல்லி என்ன பிரயோஜனம்? நாங்கள் சொல்லுகின்ற போது பிரதான எதிர்க்கட்சி சொல்லுகிறது, அதை நீங்கள் காது கொடுத்து கேட்டு அதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இந்த நிலை நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டிருக்காது. ஆனால் திமுக இதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகிறேன்.